மானுவல் மோசஸ் உலகில் ஜோத வாஸ்து கன்சர்ட் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனர்களாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வு தொடங்கும் என்னென்னாக்க புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் அந்த சூரியன் மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்க வந்து கர்ப்பணம் கொடுப்பது அதனால் அதனால் தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்பிரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம இருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறந்ததான் வளர்ச்சி பாதையை இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும்போது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சர்க்கல்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்தருக்களுக்கு ஆடி அம்மாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம தெய்வம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் சாணம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டு திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பறக்கிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம் மீன ராசி மீன ராசி பார்த்தீங்கன்னா காலபட்சை தத்துவதற்கு கடைசி ராசி அதாவது பன்னெண்டாவது ராசி இது நீர் ராசி ஸோ அப்போ இந்த நீர் ராசியாக இருக்கிறதுனால என்னென்னாக்கா எப்போதும் உணர்ச்சி வசப்பட்டு கூட மீன் பார்த்தீங்கன்னா எப்படி துள்ளிக்கிட்டே இருக்கும் பாருங்கள் ஸோ அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் உணர்ச்சி வசப்படுறோம் டென்ஷன் ஆகிடுவாங்க டென்சன் ஆகிட்டு என்ன பண்ணுவாங்க பழம்பீன் உட்காந்துருக்க வேண்டும்தான் ஸோ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பொலம்பல் இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா மீனராசிக்காரன் ராசிக்காரன் உலகம் சுத்துறது நின்றுடும் ஸோ அதனால் அது புலம்பல் வந்து உங்களுடைய உடன் பிறந்தது அது ஒன்றும் பண்ண முடியாது ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பழைய விஷயங்கள் குறிப்பாக என்னென்னாக்கா உங்களுடைய அண்ணன் உறவு அண்ணன் நீங்கள் கூப்பிடக்கூடிய உறவுகளால் சில விரயங்களை சந்திக்க வேண்டிய சூழல் வரும் ஆனால் தொழில் ரீதியான புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த கால சக்ஸஸ் ஆகும் புதிய ஒப்பந்தங்கள் புதிய வேலை சார்ந்த விஷயங்கள் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாகும் வேலைக்காக தேடுறவங்க எல்லாமே வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயத்துல இருந்து நிறைய அனுகூலமான விஷயங்கள் கிடைக்கும் அதே போல் என்னென்னாக்கா அரசு சார்ந்த விஷயத்துல சப்போர்ட் கிடைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சப்போர்ட் கிடைக்கும் புதிய அரசியல்வாதிகளோட தொடர்புகள் ஏற்படும் அரசியல்வாதியை சந்திக்கிறது அரசியல் சார்ந்த விஷயத்தை சந்திக்கிறது வேலை செய்யக்கூடிய நபராக கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைக்கு அரசு ஏதோ ஒரு மினிஸ்டரை பார்ப்பது இல்லை இஓஒ பார்ப்பது ஏதோ ஒரு விஷயங்கள் அரசு சார்ந்த விஷயத்தில் அரசு அதிகாரி சந்திப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கும் வேலை செய்ய நபர்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையில் இருக்கக்கூடிய டாப் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வைசரை ஒரு ஹெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க ஹெச்ஓடி இந்த மாதிரியான டாப் ஆஃப் த அஃபிஷியல்ஸை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நிறைய பேர் கிளைண்ட் விசிட் பண்ணுவது அப்படின்னு சொல்லுவாங்க ஐடியில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளைண்ட் விசிட்டு இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அதிகமாக ஸோ இந்த காலகட்டம் என்னக்கா குறிப்பாக என்னென்னாக்கா உடம்பில் வந்து அந்த நீர் தன்மை குறைவதால் வரக்கூடிய ஒரு இரு சின்ன இருட்டேஷன் அது மாதிரி இருக்கும் சில பேருக்கு என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பாக குறிப்பாக இவங்க சொல்ல போனால் என்னென்னாக்கா அடுத்தவர்கள் இவங்களுடைய பணம் அடுத்தவர் கையில் போகும் இருக்குது இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா முதலீடு செய்வதை தவிர்த்தும் உங்களுடைய பணம் இன்னொருத்தர் கையில் போவதற்கான வாய்ப்பு இருக்குது போய் ஏமாற வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லணும் உண்மையாக சொல்லணும் அதான் சொல்கிறோம் உங்கள் பணத்தை கொடுத்து ஏமாற வாய்ப்பு அதனால் குறிப்பாக என்னக்கா வேலைக்காக பணம் கட்டுறேன் எனக்கு அவர் வேலை வாங்கி கொடுக்குறேன்டாரு இவர் வேலை வாங்கி கொடுக்குறேன்டாருன்னு சொல்லி எங்கேயும் பணம் கட்டி ஏமாறாதீங்க பணம் கட்டினீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏமாற்றம் உறுதி என்பது புரிஞ்சுக்குங்க அதுவும் குறிப்பாக வேலைக்காக பணம் கட்டுவது என்பது இந்த காலத்துல உங்கள் ராசிக்கு சம்மம் சரியாக இல்லை நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா கூட அந்த வேலையை செய்கிறேன்றவரால் செய்ய முடியாமல் போயிடும் அதான் எங்க சொல்றோம் அவர் ஏமாற்றக்கூடிய நபரா இல்லைன்னா கிடையாது சரியாக தான் பண்ணுவாரு இந்த மீன ராசிக்காரங்க போய் ஒரு பணம் கட்டியிருப்பாங்க அவரால் அந்த வேலையை செய்ய முடியாமல் போயிடும் அப்புறம் தேவையில்லாமல் அவ பேர் அவருக்கும் வந்துடும் ஸோ நீங்க வேறு யாருக்காவது பணம் வாங்கி வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா மீனராசிக்கார்கிட்ட பணம் வாங்கிடாதீங்க வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அவப்பேறு கிடைக்கும் ஊரெல்லாம் சொல்லிட்டு வந்துடுவாங்க போயிட்டு இவர் பணம் கொடுத்து ஏமாற்றிட்டாருன்னு சொல்லிவிட்டு ஸோ அதனால மீன ராசிக்கார நீங்களாக இருந்தீங்கனாலும் யாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க பணத்தை கொடுத்தா திரும்பி வராது அதே போல் என்னென்னாக்கா தேவையற்ற எப்போதும் அடுத்தவங்களை குறை சொல்வது வேணாம் எனக்கு குறை சொல்லி சொல்லி நீங்களே குறை உள்ள நபரா மாறிடுவோங்க நல்ல விஷயங்களை பேச பழகிக்கங்க அடுத்தவர்கள் குறை கூறுதைகள்லாம் அடுத்தவங்களோட நல்ல விஷயங்களை பேசும்போது உங்களுடைய தன்மை மேலே போகும் ஸோ ஏன்னா எனக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா சகோதரி அதாவது சகோதர சகோதரிகள் தம்பி தங்கை உறவுகள் எல்லாமே பிரச்சனைக்குரியதாக இருக்கும் அவர்களால் சில அவமானங்களை கூட நிறைய பேர் சந்திக்க வேண்டிய சூழல் வரும் கவனமா இருக்கணும் தேவையாட்ட அவங்களோட குடும்ப பிரச்சனையில் இன்வால் ஆகி போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் பார்த்து கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க சரியான விஷயத்து சரியான அணுகுமுறையோடு கையாண்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பா இருக்கும் வெளிநாடு வெளியூர் சம்பந்தங்கள் எல்லாமே இருக்கும் நிறைய மனமகிழ்ச்சிக்காக பயணங்கள் எல்லாமே இருக்கும் பயணத்தால் ஒரு சிறிய அழுத்தம் உடல் உபாதைகள் எல்லாமே வரும் குறிப்பாக எனக்கு அங்கே போகிற வெளியூர் போனீங்கன்னா தண்ணி செட் ஆகாது இல்லை சாப்பாடு செட் ஆகாது இந்த மாதிரியான சிறிய உடல் உபாதைகள் அதனால் உணவு நீர் பிரச்சனையால் உடல் உபாதைகள் ஏற்படும் தொழிலில் தனம் வந்து வரும் தொழிலில் தனம் இப்போ வரவு என்பது உண்டு தனத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும் ஏன்னா இந்த பெருக்கணும் தொழில லாபத்தை என்ன பண்ண அம்மாவுடைய ஆசைகளை அம்மாவுடைய ஆசைகளுக்காக அம்மாவுக்காக எங்க வெளியே போகும்போது சும்மா ஒரு ஐநூறுரூவா ரூபா கொடுத்துட்டு போங்க இல்லை எங்க ஐநூறுரூவா அது எங்க நாங்க கொடுக்குது ஒரு ஐம்பது ரூபா இல்லை ஒரு அஞ்சு ரூபா கொடுத்துட்டு இப்போ உங்களுடைய பொருளாதார நிலைக்கேற்ப நீங்கள் அம்மா கிட்டே எவ்வளோ பணம் கொடுக்குறீங்களோ அதை காட்டிலும் பல மடங்கான பணம் உங்களுக்கு தொழிலில் வரும் செஞ்சு பாருங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்